செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
எடப்பாடிக்கு தண்டனை ஏற்றுக்கொள்வதாக ஒப்புதல் முதல்வர் விட்ட சவாலு. சட்டப்பேரவையில் காரசார விவாதம், அனல் பறந்தது என்றே சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி மூன்று நாள் சட்டப்பேரவைக்கு வரவில்லை. அவருக்கு காய்ச்சல், உடல்நிலை சரியில்லை, அதனால மூன்று நாள் சட்டப்பேரவைக்கு வரவில்லை. ஆனால் நேற்று வந்தாரு. அரசியல் ரீதியாக வேற ஒரு காரணமும் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு சொந்தக்காரருடைய வீடுகளிலும் கம்பெனிகளிலும் அதிரடியாக வருமான வரித்துறை ரெய்டு நடத்தினாங்க. ஸோ அந்த ரெய்டெல்லாம் ஒரு வழியாக முடிவு கட்டிவிட்டுத்தான் சட்டப்பேரவைக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவைக்கு வந்த உடனே முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து உடல்நிலை நல்லா இருக்குதுங்களா அப்படின்னு கேட்டாரு. உடல்நிலையை நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு சொன்னாரு. அவரும் நன்றி சொல்லிவிட்டு, திமுக ஆளுநரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்தினது இரட்டை நிலைப்பாடு, எதையோ திசை திருப்புவதற்காகத்தான் திமுக நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறது ஆளுநரை எதிர்த்து அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அதற்கு திமுக தரப்பிலிருந்து எதிர்ப்பு வந்தது. நீங்க எதையோ திசை திருப்புவதற்குத்தான் ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க அப்படின்றதுக்கான உதாரணத்தை நான் சொல்லட்டுமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஆளுநர் தொடர்ச்சியாக தான் வந்து சட்டப்பேரவைக்கு வந்து ஆளுநர் உரைய படிக்காம போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன பண்ணாரு? அண்ணா பெயரை படிச்சாரா? பெரியார் பெயரை படிச்சாரா? அம்பேத்கருடைய பெயரை படிச்சாரா? கொள்கை தலைவர்களுடைய பெயரையே படிக்காம ஆளுநர் அவர்கள் புறக்கணித்து போய்விட்டார். அன்னைக்கெல்லாம் நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்தினீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழனுடைய பெருமையானது சட்டப்பேரவை உரையில இடம்பெற்றிருந்தது. அந்த சட்டப்பேரவை உரையை ஆளுநர் படிச்சாரா? அப்போதெல்லாம் நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்தாதவங்க இப்ப திடீர்னு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க. எதுக்காக? எதையோ திசை திருப்பதுக்காக மட்டும்தான் நீங்க இந்த முறை மட்டும் ஆளுநரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்கீங்களே. என்னவோ ஆளுநர் இந்த முறை மட்டும்தான் இப்படி நடந்து கொள்வது மாதிரியும் சென்ற முறையெல்லாம் அப்படி நடந்து கொள்ளாத மாதிரியும் திடீர்னு உங்களுக்கு ஆளுநருக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும், அவரை திரும்ப பெற வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்களே, இதை யாரை ஏமாத்துறதுக்கு? கடந்த காலங்கள்ல ஆளுநர் இப்படி பண்ணவே இல்லையா? அப்போதெல்லாம் ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தல? இது இரட்டை நிலைப்பாடு அல்லவா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அதுக்கு முதல்வர் எழுந்து, கடந்த காலங்கள்ல ஆளுநர் உரைய கொஞ்சமேனும் படிச்சார், ஆனா இந்த முறை கொஞ்சம் கூட படிக்காம வெளியே போயிட்டார், அதனால தான் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய கட்டாயத்துல நாங்க இருக்கிறோம் அப்படின்னு வந்து நம்ம முதல்வர் சொன்னாரு. அதெல்லாம் கிடையாது. யார் எந்த சார் இந்த கேள்வியை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்க ஆளுநரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்க.
நாங்க தொடர்ச்சியாக கருப்பு உடை அணிந்து கொண்டு வந்தோம். ஆனால் எங்க பக்கம் கேமராவை திருப்பவே இல்லை. உங்களுக்கு ரெண்டுத்த கண்டா பயம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அந்த ரெண்டு என்ன என்றும் சொன்னார். முதல்ல கருப்பு உடையை கண்டு பயம் உங்களுக்கு. இரண்டாவது, யார் அந்த சார் என்று கேட்டாவே நீங்க நடுங்குறீங்க. யார் எந்த சார் என்று கேட்டால் ஏன் உங்களுக்கு நடுக்கம் வருகிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அதுக்கு முதல்வர் அவர்கள் எழுந்து, இந்த பாருங்க, கிளிப்பிள்ளை மாதிரி திரும்ப திரும்ப அதையே சொல்லாதீங்க. நம்ம துரைமுருகன் அவர்கள் குறுக்கிட்டு அந்த தருணத்துல வடிவேல் காமெடிய ஒன்னை எடுத்து சொல்லி எடப்பாடி பழனிசாமி அப்படிதான் தொடர்ச்சியாக யார் அந்த சார் யார் அந்த சார் என்று சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்தை பேசி மக்கள் பிரச்சனையை திசை திருப்பி அவையில குழப்பத்தை விளைவிக்க பார்க்கின்றார், மலிவான அரசியல் செய்கின்றார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் யார் அந்த சார், இந்த ஞானசேகரன் பின்னாடி ஒரு ஆள் இருக்கிறாங்க, ஆள் இல்லாம இப்படிலாம் செய்யவே முடியாது. யார் என்ற சார் என்ற நியாயமான கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா நாங்க ஏன் அந்த கேள்வி கேட்க போறோம் அப்படின்னாரு. அதுக்கு முதல்வரை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக யார் அந்த சார் என்ற விஷயத்தை நீங்க கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நாங்க பொள்ளாச்சி விஷயத்தை பற்றி பேச வேண்டி வரும் அப்படின்னு முதல்வர் சொன்னாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, பொள்ளாச்சி விஷயத்தை பத்தி நீங்க என்ன பேச போறீங்க? பொள்ளாச்சி விஷயம் என்னுடைய டேபிளுக்கு வந்த மூணாவது மணி நேரம் எஃப்ஐஆர் போட்டோம், இருபத்தி நான்கு மணி நேரத்துல குற்றவாளியை கைது பண்ணும். ஆனா இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல என்ன நடந்தது? எஃப்ஐஆர் போடுறதுக்கு மூணு நாள் அந்த ஞானசேகரனை கைது பண்ணி கொண்டு வந்து விசாரித்துட்டு இருபத்தி மூணாம் தேதி விட்டு வேண்டியது இருபத்தி நாலாம் தேதி இடையில இருக்கிறது, இருபத்தி அஞ்சாம் தேதி தான் போய் கைது பண்றீங்க. அப்ப குற்றவாளி ரெண்டு நாள் போலீஸ் காவல்ல இருந்து வீட்டுக்கு அனுப்பப்பட்டால் அந்த ரெண்டு நாள் எவ்வளவு ஆவணங்களையும் எவ்வளவு ஆதாரங்களையும் அழிச்சிருப்பான். சாட்சியா இருக்கக்கூடியவங்களை எத்தனை பேரை மிரட்டி இருப்பான். ஸோ அதனால இந்த ஞானசேகரனை காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரித்து விட்டு கைது செய்து இடையில அவனை எதற்காக விட்டீங்க? அவன் எங்கெங்கெல்லாம் போனானோ அங்கெங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஆதாரத்தை ஒட்டுமொத்தமா கைப்பற்றி அழிச்சிருப்பானா இல்லையா? இந்த மாதிரி பொள்ளாச்சி விஷயத்துல நடந்ததா? இருபத்தி நான்கு மணி நேரத்துல நாங்க வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளி கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. ஆனா நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக பொய்ய சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல யாரு பின்புலத்தில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரி, தண்டனை வாங்கி தருவதில் நாங்க உறுதியா இருக்கிறோம், எங்களுக்கு அதுல அச்சமே கிடையாது அப்படின்னு முதல்வர் சொல்லிட்டு, பொள்ளாச்சி விஷயத்தை பற்றி நீங்க கலரிட்டீங்க, நான் உங்களுக்கு சவால் விடுறேன், நீங்க சொன்ன மாதிரி மூணே மணி நேரத்துல எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க. அப்படி இருபத்தி நான்கு மணி நேரத்துல குற்றவாளியை கைது பண்ணிவிட்டு மூன்றே மணி நேரத்துல எஃப்ஐஆர் போட்டிருந்தீங்கன்னா நீங்க எங்களுக்கு என்ன தண்டனை தந்தாலும் பரவாயில்ல, அதை நாங்க ஏற்றுக்கொள்கின்றோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட முதல்வர் சவால் விட்டார்.
குறிப்பா எடப்பாடி பழனிசாமியை பார்த்து, இந்த பாருங்க, மூணு மணி நேரத்தில் நீங்க எஃப்ஐஆர் பொள்ளாச்சி விஷயத்துல போட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்க எனக்கு எந்த தண்டனையை விதித்தாலும் சரி அந்த தண்டனையை நான் ஏற்றுக்கொள்ள தயார். ஆனால் நீங்க பொள்ளாச்சி விஷயத்துல எஃப்ஐஆர் போடுறதுக்கே பன்னெண்டு நாள் ஆச்சு, குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கு பதினேழு பதினெட்டு நாள் ஆச்சு. அதை நான் ஆதாரத்துடன் நிரூபிக்கிறேன். அப்படி ஆதாரத்துடன் நான் நிரூபித்து விட்டால் பொள்ளாச்சி விஷயத்துல கால தாமதம் ஆயிருக்குது என்ற உண்மையானது வெளிவந்து விட்டால் நான் என்ன தண்டனையை விதிக்கிறேனோ அந்த தண்டனையை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு முதல்வர் சொன்னார். அதுக்கு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி விஷயமானது முடிந்து போய்விட்டது, விசாரணையானது முடிஞ்சு போச்சு, தண்டனையும் கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது மீண்டும் அதை எதற்காக கலருகின்றீர்கள்? அதுக்கு முதல்வர் சொன்னாரு, அதே மாதிரிதான் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல குற்றவாளி கைது செய்யாச்சு, அதுலயும் ஒரு ஸ்பெஷல் டீமை போட்டிருக்காங்க, சிறப்பு புலனாய்வு குழுவை போட்டிருக்காங்க, அவங்க தான் விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு யார் அந்த சார் என்ற விவரம் தெரிந்தால் நீங்க அந்த யாரு சிறப்பு புலனாய்வு குழு கிட்ட போயிட்டு அந்த சாரை பற்றியான தகவல் தெரிவிக்கலாம், இல்லையா நீங்களே பிடிச்சு கொடுக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு வெளியில போனாலும் ஒரு மலிவான அரசியல், மக்கள் பிரச்சனையை பேச வேண்டிய மன்றத்திலும் மலிவான அரசியல், யார் என்ற சார் என்ற பிரச்சனையை கலப்பிக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால பொள்ளாச்சியில நீங்க எவ்வளவு விஷயங்கள் கோட்டை விட்டுருக்கீங்க, எப்போது நீங்க எஃப்ஐஆர் போட்டீங்க, எப்போது குற்றவாளியை கண்டுபிடிச்சிங்கன்ற விஷயம் அது எங்களுக்கெல்லாம் தெரியும். அப்படி குற்றவாளியை காப்பாற்றக்கூடிய நீங்க வந்து அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை பத்தி பேசலாமா அப்படின்னு வந்து நம்ம முதலமைச்சர் கேட்டாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி, நான் மீண்டும் சொல்றேன், மூன்று மணி நேரத்துல எஃப்ஐஆர் போட்டோம் பொள்ளாச்சி விஷயத்துல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அதுக்கு முதல்வர், கிடையாது, நான் நிரூபிக்கிறேன், நான் நிரூபிக்கலைன்னா நீங்க எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுக்கலாம், நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி விஷயத்தை வைத்து எடப்பாடி பழனிசாமி மற்றும் முதல்வர் ரெண்டு பேரும் சவால் விட்டிருக்கின்றார்கள். உடனே இடையில புகுந்த நம்முடைய சபாநாயகர் அவர்கள் வந்து ரெண்டு பேரும் நிறுத்துங்க, இந்த விஷயம் வேண்டாம், வேற விஷயத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு அவர் சொன்னாரு. உடனடியாக எடப்பாடி பழனிசாமியும் நாங்க குயிக்கா எஃப்ஐஆர் போட்டு குற்றவாளியை குயிக்கா கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ற ஆதாரத்தை நான் சபாநாயகர் கிட்ட தந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. உடனே முதல்வரும் வந்து நானும் என்னிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்களை ஒட்டுமொத்தமாக திரட்டி பொள்ளாச்சி சம்பவத்துல எவ்வளவு காலதாமதம் ஆயிருக்குது என்ற விவரத்தை நானும் வந்து சபாநாயகர் கிட்ட கொடுத்துட்றேன், ரெண்டுத்தையும் பரிசீலனை பண்ணி எது சரியான ஆதாரம் என்பதை முடிவு செய்து யார் சொன்னது பொய் அப்படின்ற விஷயத்தை அவரே அறிவிக்கட்டும், அதற்கு பிறகு என்ன தண்டனை என்பதை முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு நேற்று சட்டப்பேரவையில் காரசாரமான விவாதம் நடந்தது. எடப்பாடி பழனிசாமிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னோம். தொடர்ச்சியாக நேற்று சட்டப்பேரவையில் மூன்று மணி நேரம் பேசியிருக்கின்றாரு. பல முக்கியமான விஷயங்களை திமுகவுக்கு கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டு நச்சரித்திருக்கின்றார். அதனால தான் டென்ஷன் ஆயிட்டாங்க.
தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி நீட்டு விஷயத்தை பற்றி கேட்டாரு. அதுக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா இருக்கின்ற போது நீட்டு வரல, கலைஞர் இருக்கின்ற போது நீட்டு வரல, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கின்ற போதுதான் நீட்டு வந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, நீட்டை ஒழிச்சிடுவோம் அப்படின்னு சொன்னீங்களே, ஏன் நீட்டை ஒழிக்கல, அதற்கான பதிலை சொல்லுங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல நீட்டு வந்ததுன்னு சொன்னா இதெல்லாம் ஒரு பதிலா அப்படின்னு வந்து கேட்டாரு. அதுக்கு முதல்வர் என்ன பதில் சொன்னார்னு கேட்டீங்கன்னா, ஐயா நாம் ஒரு மாநில அரசாங்கம், இந்த மாநில அரசாங்கத்தினால இந்த நீட்டை ஒழிக்க முடியுமா? இது கூட தெரியாம எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சராக இருந்தாரு அப்படின்னு நம்ம முதல்வர் கேட்டாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க நானும் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது மத்திய அரசாங்கம் தான் அந்த நீட்டை ரத்து பண்ண முடியும், அதற்கான வேலைகளை தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாவது, உச்ச நீதிமன்றமானது நீட் தேர்வை கண்காணிக்கிறது. நாம எந்த ஒரு முறை முறையிடுதலாக இருந்தாலும் சரி உச்ச நீதிமன்றத்தில் போய் தான் முறையிட முடியும் அப்படின்னு நாம நாங்க ஆட்சியில் இருக்கின்ற போது சொன்னோம். ஆனா அந்த தருணத்துல நீங்கள் என்ன சொன்னீங்க? மானம் இருந்தால், ரோஷம் இருந்தால், கொஞ்சம் வேணும் அறிவு இருந்தால், மாணவர்கள் மீது அக்கறை அக்கறை இருந்தால் இந்த நீட்டை நீங்க ரத்து பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னீங்க. ரெண்டாவது, உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி, நீங்கெல்லாம் நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டு ரத்து, அதுல ஒரு படி மேல போய் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒத்த கையெழுத்து தான் நீட்டு ரத்து, எங்களால முடியும், எங்களுக்கு தெரியும் அந்த ரகசியம் அப்படின்னு ரகசியத்தெல்லாம் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கம் தான் ரத்து பண்ணணும் அப்படின்னு வேற கப்சா விடுறீங்க. நீட்டை திமுகவில் இருந்த மருத்துவத்துறை அமைச்சராக, அதாவது துணை மருத்துவத்துறை அமைச்சராக இருந்த காந்தி செல்வன் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பத்துல பார்லிமெண்ட்ல அறிமுகப்படுத்துகின்றார். அதற்கு பிறகுதான் நீட்டு வந்தது. என்னவோ நான் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நீட்டு வந்த மாதிரி எங்க மேல பழி தூக்கி போடுறீங்களே அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. நீட்டை கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதை முதல்ல ஒத்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது, கொண்டு வந்தது வேண்டுமானால் நாங்க இருக்கலாம், ஆனால் தமிழகத்துல நடைமுறைப்படுத்தினது எடப்பாடி பழனிசாமி தானே, அதனால தானே தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாணவர்கள் பாதிப்படைகின்றார்கள் அப்படின்னு வந்து நம்ம முதல்வர் சொன்னாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி நீட்டை ரத்து பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன சொன்னோம்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் வாக்குறுதியாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாங்க ஒட்டுமொத்த நீட்டை ரத்து பண்ணுவோம், ராகுல் காந்தி உறுதியளித்திருக்கின்றார் அப்படிதான் தேர்தல் பிரச்சாரத்துல சொன்னோம். ஆனா இந்தியா கூட்டணி துரதிருஷ்டவசமாக ஆட்சிக்கு வரல, அதனால எங்களால நீட்டை ரத்து பண்ண முடியல. இப்போது நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றோம், நீதிமன்றத்துல ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. அது இல்லாம நீட்டு தொடர்பாக ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது, அத்தனை வழக்கும் ஒன்னா சேர்த்து விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால கண்டிப்பாக நீட்டை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு வந்து நம்ம முதல்வர் சொன்னாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும், ஐயா சாமிங்களா, இதோட என்னைக்குமே இந்தியா கூட்டணியானது ஆட்சிக்கே வராது, ஆனா அதை வச்சு தமிழக மக்களை ஏமாத்துறீங்களா அப்படின்னும், இந்தியா கூட்டணி இப்ப இந்தியாவில் இருக்குதா ஏன்னா காஷ்மீர்ல உடஞ்சி போச்சு, இப்போ டெல்லியில தேர்தல் நடக்குது, அங்கேயே இந்தியா கூட்டணி உடஞ்சி போச்சு. ஆனாலும் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும் என்று மக்களை ஏன் தொடர்ச்சியா ஏமாத்திட்டு இருக்கீங்க? ஆட்சிக்கு என்னைக்கு வர்றது, என்னைக்கு நீட்டை ரத்து பண்றது? அது மட்டும் இல்ல, இப்போ கூட சரி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தான் நடக்கிறது. நீங்க அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சரை கூட்டின்னு வந்து நாணயத்தை வெளியிட்டீங்க. ஸோ அதே மாதிரி நீட்டை ரத்து பண்ணதுக்கும் அவங்க கிட்ட கோரிக்கை வைக்கலாமே அப்படின்னு சொன்னாரு. அதற்கு நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் நாங்க நாணயம் வெளியிடுவதற்கு பிரதமரை தான் கூப்பிட்டோம், ஆனா பிரதமர் வரல, அதற்கு பதிலாக அவருக்கு கீழே இருக்கக்கூடிய மினிஸ்டர் வந்தாரு அப்படின்னு வந்து முதல்வர் சொன்னாரு. ஏங்க உங்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆகாதுன்றீங்க, ஏங்க பாரதிய ஜனதா கட்சியுடைய அமைச்சரை கூப்பிட்டு கட்சி நிகழ்ச்சியை நீங்க நடத்திருக்கீங்க, கலைஞருக்கு நாணயத்தை வெளியிட்டிருக்கீங்க, உங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு முதல்வரை பொறுத்த வரைக்கும் பிரதமர் வரல, அதனால அமைச்சரை கூப்பிட்டு வெளியிட்டோம் அப்படின்னாங்க. ஏங்க ஒரு அரசாங்க நிகழ்ச்சியா இருந்தா ஒரு அமைச்சர் வரலாம், ஆனா உங்க தந்தையாருக்கு நாணயம் வெளியிடுவதற்கு எதுக்கு மத்திய அமைச்சர் வந்தாரு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு முதல்வர் பொறுத்த வரைக்கும் ஏங்க அது அரசு நிகழ்ச்சி தாங்க, எங்க நிகழ்ச்சி கிடையாதுங்க, கட்சி நிகழ்ச்சியா இருந்தா கூப்பிடுவோமா அப்படின்னு வந்து நம்ம முதல்வர் வந்து போட்டு உடைச்சாரு. மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நீங்க இரட்டை வேடம் போடுறீங்க, உங்க தந்தையாருக்கோ உங்களுக்கோ ஏதாவது காரியம் ஆக வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆசையை நாடுகின்றீர்கள், ஆனா மக்கள் பிரச்சனை என்றால் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணும் என்று சொல்லி தட்டி கழிக்கிறீங்க, நீட்டை நீங்க ரத்து பண்ண மாட்டீங்க அதானே அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அதுக்கு காலத்துக்கு ஏத்த மாதிரி கூட்டணிகள் மாறிக்கொண்டுதான் இருக்கும். அது தேர்தல் அரசியல் நிலைப்பாடு என்பது வேற, ஆனா கொள்கை நிலைப்பாடு என்பது வேற. அதனால் பாரதிய ஜனதா கட்சியுடன் நாங்க இப்ப நெருக்கத்துல கிடையாது. அதிமுக திமுகவும் பரஸ்பரம் பாஜகவுடன் கூட்டணி போட்டிருந்த விஷயத்தை நேற்று சட்டப்பேரவையில் ஒருவர் ஒருவர் விவாதித்துக் கொண்டார்கள். அது மட்டும் கிடையாது, இன்னும் தேர்தல் வாக்குறுதி ஏகப்பட்டவை நிறைவேற்றப்படவில்லை. மாதா மாதம் மின் அளவீடு எடுப்பது, ஸ்மார்ட் மீட்டர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயும் பொறுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பிறகு வந்து மாதா மாதம் மின் கட்டண அளவீடு எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காத விஷயம், நிதி நிலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்க கடன் பாட்டுக்குன்னு வாங்கிக்கிட்டே போறீங்க. நாங்க ஆட்சியை விட்டு போகின்ற போது நாலு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வச்சுட்டு போனோம். ஆனா இன்னைக்கு ஒன்பது லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் கோடி கடன் தான் அதிகரித்திருக்குது, விலைவாசியும் உயர்ந்து கிடக்கிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற போது அப்ப நம்முடைய நிதியமைச்சர் எழுந்து பொத்தாம்பதுவாக அப்படி சொல்லக்கூடாது, நீங்க உங்க ஆட்சியில எவ்வளவு பட்ஜெட் தொகை இருந்ததுன்னு பாருங்க, இப்போ எவ்வளவு பட்ஜெட் தொகைன்னு பாருங்க, ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா கடன் வாங்கினது சரியா தவறா என்று தெரியும். இரண்டாவது, மத்திய அரசாங்கமானது உற்பத்தி எவ்வளவு இருக்குதோ அந்த உற்பத்திக்குள்ளதான் கடன் வாங்குறது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்முடைய ஜிடிபிக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா மாநில கடன் இருக்குது, எந்த விதமான பயம் கொள்ள தேவையில்லை என்று சொல்லிட்டு பொள்ளாச்சி விஷயத்துல எடப்பாடி பழனிசாமியும் முதல்வரும் சவால் போட்டிருக்காங்க.
உரிய நேரத்துல நடவடிக்கை எடுத்துட்டோம் என்பது எடப்பாடி பழனிசாமியுடைய வாதம். நீங்க எடுக்கல, அதுக்கான ஆதாரத்தை நான் தரேன், நான் தந்தா உனக்கு என்ன தண்டனையோ அதை நான் சொல்லுவேன், நீ ஏத்துக்கணும் அப்படின்னு முதல்வரும், நான் சரியான நேரத்துல எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டேன், அதை நிரூபிச்சா நீங்களும் தண்டனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பரஸ்பரம் சவால் விட்டுருக்காங்க. யாருக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுது அப்படின்ற நாமளும் கொஞ்சம் ஆவலா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். கடைசியில நீட்டு தேர்வு என்பது எங்களால ரத்து பண்ண முடியாது, மத்திய அரசாங்கம் தான் ரத்து பண்ண வேண்டும், இல்லைன்னா உச்சநீதிமன்றம் தான் ரத்து பண்ணணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு இன்னைக்கு போட்டு உடைச்சிருக்காங்க. இந்த கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின்லாம் இப்போ எங்க போட்டாங்கன்னு தெரியல, சாயம் வெளுத்து போச்சு திமுகவது. மாநில அரசாங்கம் நீட்டை ரத்து பண்ண முடியாது என்று எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியலையா அப்படின்னு நம்ம முதல்வர் கேட்கிறாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதியா கொடுக்கின்ற போது முதல்வருக்கு இது தெரியலையா அப்படின்னு வந்து எல்லாரும் இன்னைக்கு கேட்டுட்டு இருக்காங்க. இது போல எந்தெந்த விஷயத்தை இவங்க ஏமாத்துவாங்கன்னு தெரியலீங்களே தேர்தல் நெருக்கத்துல அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. மக்கள் ஏமாளியா இருக்கிற வரைக்கும், ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு மயங்குகின்ற வரைக்கும் அடிப்படை கட்டமைப்பும் இருக்காது, அவங்க வாயிலிருந்து உண்மையும் வராது. சரி, உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.